ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமுருகன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 77இல் KANDHAR ALANKARAM பாடல் 76 கோடாத தேவனுக்கு என்ற பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமென் குன்றெறிந்த தாடாளனே. தென்தணிகை குமர நின் தண்டயம்தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 76 கோடாத வேதனுக்கு என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. கோணலின்றி ஆக்கல் தொழில் புரியும் பிரம்மதேவனுக்கு அடியேன் செய்த குற்றம் யாது? கிரௌஞ்ச மலையை பிளவுபடுமாறு வேலாயுதத்தை ஏவிய மிகுதியான முயற்சி உள்ளவரே, தெற்கு திசையில் உள்ள திருத்தணிகை என்னும் திருத்தலத்தில் எழுந்தி அருளியுள்ள குமரக்கடவுளே, தேவருடைய தண்டை அணிந்த அழகிய திருவடிகளை அணிகலனாக சூடிக்கொள்ளா தலையும், தேவரின் திருவடிகளைக் கண்டு மகிழாத கண்களும், தேவரின் திருவடிகளை கைகூப்பி வணங்காத கைகளும், தேவரின் திருவடிகளை புகழ்ந்து துதித்து பாடாத நாவும் அடியேனுக்கென்று தெரிந்து பிரம்மதேவன் தெரிந்து படைத்தவனே என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் குரலில் ஆங்கிலத்தில். The song number 76 of Kodada Devan lyrics now in English.
கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றமின் குன்றெறிந்த தாடாளனே. தெண்டணிகை குமர நின் தண்டயம்தாள் சூடாத சின்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan.
ஓம் சரவண பவ.
வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.